பின்னாடி காலங்காத்தால இங்க வந்து உட்காந்துட்ட பின்ன உன்ன மாதிரி தண்டம்மாவா இருக்கேன் நான் ஆபீஸ் போவேனா கிளம்பு ஆஹ் வேலைக்கு போறோம்ன்ற எகத்தாலும் கண்ணுல தெரியுது ரொம்ப சீன் போடாதடி நாங்களும் வேலைக்கு போவோம் சீக்கிரம் போ இல்லனா உங்க அப்பா ரொம்ப தட்டு வந்துரு அப்படிங்க யார பத்தி என்ன பேசுற அவர் யார் தெரியுமாடி இன்னைக்கு தேதிக்கு அஞ்சரை கோடு ரூபா பெருமானம் உள்ள மூணு ஏக்கர் நிலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எழுது மூவாயிரம் ரூபாய் வித்தா வளடி அவரு அவரை பத்தி தப்பா மித்தரா ஒண்ணு போட டாடி என்னடா பண்ற

ஏய் நான்லாம் பொண்ணுங்களை எப்படி மதிச்சும் தெரியுமாடா அந்த காலத்துல நான் எங்க புரிய போகுது ரொம்ப சொன்னா என்ன அடிக்க வர மாவனே சாவடி தம்பி ரத்தம் வருது பாரு தொடச்சிட்டு சீக்கிரம் வந்து சேரு வா 哈哈哈哈哈。<laughs> ஐயோ நீ நினைக்கிற மாதிரி கிடையாது எல்லாத்தையும் புரிய வைக்கிறேன் இது என் வாழ்க்கை வரலாறு இதை பார்க்கறதுக்கு சீன் மாதிரி உனக்கு எவ்ளோ அது உனக்கு கொன்னப் பிரியாது இங்க பாரு 얘 தலையோட வாழ்க்கை வரலாறு அன்கட் வெர்ஷன் எனக்கு இப்பதா கடச்சது இங்க பாரு இத பாக்கணும்ன்றது சின்ன விஷயம் இதுனோட வாழ்க்கை கனவு ஆசை தியோ எல்லாமே அம்மா கிட்ட கிட்டயா போட்டு நீ போட்டு அப்பா

கல்யாணம் வரைக்கும் உங்க அம்மா முகத்தை கூட பார்க்கக் கூடியரா நானும் முகத்தை பார்க்க ட்ரை பண்ணேன் ஓணலப்பா ரொம்ப மொட்டறாரு ஆக்கறம்பிறாரு எங்க போறீங்க கல்யாணம் முடிகிற வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே வண்டில ஊர் சுத்த போறீங்களா ஊர்ல உள்ளவங்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க பத்து வருஷம் நம்ம சாமானங்களாயே தான் சொல்லப் போறானுங்க நீங்க கடை